ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். நான் இப்போ ஒரு ஜென்ரலான ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன். சமீபத்தில் எங்கள் அண்ணன் மகன் இறந்துட்டாருன்னு உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு சாக வேண்டிய நேரம் இல்லை இப்பொழுது. ஆனால் அவருக்கு மனைவி இல்லை என்று சொல்லியிருந்தேன். மகள் ஒருவர், அவளையும் கட்டி கொடுத்து விட்டார். ஆனால் அவரை கவனிக்க ஆள் இல்லை. என்னதான் சொல்லுங்கள், வீட்டில் பெண்கள் இருந்தால்தான் அது மகளாகவோ அம்மாவாகவோ மனைவியாகவோ யாராக வேண்டுமானாலும் ஒரு பெண் தான் ஒரு ஆணை கவனித்து கொள்ள முடியும். அந்த வகையில் அவன் தனியாகத்தான் இருந்தான். அம்மா இருக்கிறார்கள். அம்மாவுக்கு வயது 90 கிட்டத்தட்ட ஆகுது. அவங்களால நடக்கவும் முடியாது, ஒன்றும் முடியாது. அவங்க இருக்கும்போது தான் அவருக்கு உயிர் போச்சு. அதுவே அவங்களுக்கு தெரியல. சூழ்நிலைகள் ஆம்பளைகளுக்கு அப்படித்தான் வரும். ஆனால் இதெல்லாம் எதனால் அப்படின்னா, நான் பலமுறை அவருக்கு சொல்லியிருக்கிறேன். நானே அவரை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டும் போயிருந்திருக்கேன். அவர் இந்த சினிமா லைனில் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுவார்னா, உடம்பை கவனிச்சிக்க மாட்டார். வேலை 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 வேலைன்னு அதே வேலையாக சுற்றிக்கிட்டே, சினிமா லைனில் இருக்கிறவங்க ரா இல்லை பகல் இல்லை எல்லாம் கண்ணு முழிச்சாகணுங்கிறது ஒரு இது சினிமா லைனில் இருக்கிறவங்களுக்கு. அதனால் அப்படியே இருந்து இருந்து அவர் ஆன்ஜியோ பண்ண சொல்லியிருக்காங்க அவருக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அவர் அதை கவனிக்கலை. சுகர் எக்கச்சக்கம், இது எல்லாம் இன்னும் நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா. எதுக்குமே அவர் மாத்திரைகள் எடுத்துக்கல. அதனால் அவருக்கு உடம்புக்கு வந்துருச்சு. அதுதான் காரணம். அதை மரணத்தில் கொண்டு போய் விட்டு விட்டது. தயவுசெய்து நீங்கள் யாரும் இந்த தவறை செய்து விடாதீர்கள். ஏனென்றால் நம் உடம்பை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். நம்மை நம்பி நிறைய உறவுகள் இருக்கிறது. மகள், அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள், இப்படி பல உறவுகள் இருக்கிறதுனால நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. இறப்பு வந்து எல்லாருக்கும் உண்டு தான். ஆனால் வந்து அதை நாம அதை வழியை வரவழைத்து கொண்டு அவஸ்தைப்படக்கூடாது என்பது என்னுடைய சொந்த கருத்து. தயவுசெய்து நம் JK உலகில் இருக்கும் அனைவரும் சரி, மற்றும் உலக மக்கள் அனைவரும் சரி, அவரவர்கள் முடிந்த வரைக்கும் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதில் தவறொன்றும் இல்லை. தயவுசெய்து இந்த தவறை யாரும் செய்யாதீர்கள். இதை சொல்லத்தான் இன்று உங்களிடம் வந்தேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.